நிறைய பேருக்கு ஒரு வீடு, வண்டி, வாகன யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு வீடு இல்லையா, வண்டி இல்லையா, கார் இல்லையா, அதை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அது கடன் வாங்கி வாங்குறீங்க, கையில் காசு வச்சு வாங்குறீங்க, இல்லை இன்னொருத்தர் உதவி பண்ணுறாங்க, அதெல்லாம் அப்புறம். ஆனால் ஒரு சொத்து வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகள் பண்ணுங்கள். இல்லை சார், அவ்வளோலாம் எனக்கெல்லாம் முடியாது சார், என்கிட்ட பணமே கிடையாது சார். ஏன்னா நிறைய கடகராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 2.5 ஆண்டுகளாக அஷ்டம சனியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கீங்க. வேலை இல்லாமல் சில பேர் இருக்கீங்க. வேலையில் மாற்றம் பண்ண முடியாமல் ஒரே இடத்துல போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க சார். 4 பேர் செய்கிற வேலையை ஒரே ஆளே செய்கிறேன், பட் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணாலும் கிடைக்கல, அந்த மாதிரி சில பேர் இருக்கீங்க. அதேமாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், படித்து முடித்து நடக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இடம் மாற்றம் செய்கிறது தான் சிறப்பான ஒரு வழி. நீங்கள் இந்த ஒரு 50 நாள் என்ன பண்ணுங்கன்னா